أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
ஒரு அழகான உதாரணம் இதுக்கு, பிராக்டிக்கலாக ஒரு அழகான உதாரணத்தை நான் சொல்றேன். உண்மையின் மூலம் சோதிக்கப்பட்ட ஒரு நபித்தோழர் யார் சொல்லுங்க? நம்ம பயான் நிறைய கேட்கிறோம், இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கிற பயான் இல்லையே. மற்றவங்க சொல்லுங்க, உண்மையின் மூலம் சோதிக்கப்பட்ட ஒரு நபித்தோழர். உண்மை சொன்ன நபித்தோழர்கள் அல்ல, உண்மையின் மூலம் சோதிக்கப்பட்ட நபித்தோழர்கள் யாரு? நபித்தோழர், நபி அல்ல, நபித்தோழர். சோதிக்கப்பட்ட தோழரும் அல்ல, உண்மையின் மூலம் சோதிக்கப்பட்ட நபித்தோழர். கேள்வி என்ன? உண்மையின் மூலம் சோதிக்கப்பட்ட நபித்தோழர் யாரு? பாரக்கல்லாஹு ஃபீக். கஅப் இப்னு மாலிக். யாரு? கஅப் இப்னு மாலிக். அவரோட வரலாற்றிலேயே அவர் அதை பத்தி தனியா தெளிவா என்ன செய்யறாரு சொல்லி காட்டுகிறார். அந்த கஅப் இப்னு மாலிக்குடைய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது அந்த தான் எப்படி சோதிக்கப்பட்டேன் என்பதை தெளிவாக அந்த உண்மை சம்பந்தமான விஷயத்தை அவர் என்ன செய்யறாரு சொல்றாரு. என்ன அப்படின்னு சொன்னால், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தத்துக்கு என்ன செய்யல, போகல. யுத்தத்துக்கு போகல. யுத்தத்துக்கு அதாவது போகாதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விசாரணை நடத்துறாங்க. அந்த விசாரணை நேரத்துல எல்லாரும் லேசா ரிலீஸ் ஆயினாங்க. ரசூலுல்லாஹ் ரீசன் கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? ஏன் வரல? ஒவ்வொருத்தரும் வேக வேகமா காரணம், நோயாளியா இருந்துட்டேன் அப்படியா அப்படியா அனுப்பிட்டான் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் தஆலா என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாரும் அனுப்பிட்டேன், போய் சொல்ற போறேன். கடைசியில கஅப் இப்னு மாலிக் வந்து கடைசி நபர். கஅப் இப்னு மாலிக் வந்து கடைசி நபர்னா இந்த உண்மையாளர்கள் கடைசி நபர். அவர் போறார். போற நேரத்துல இவர் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அவர் முடிவெடுத்துக்கிட்டாரு, உண்மைதான் நான் சொல்லுவது. இந்த உண்மை சொல்றதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. பேச தெரியாம உண்மை சொல்றதும் இருக்குது. எப்படி என்னடா சொல்றது தெரியாம அப்படி உண்மை சொல்றதும் இருக்குது. கேட்ட பயத்துல என்ன செஞ்சிடுறது, அதான் நடந்தது அப்படின்றது. இவனுக்கு பேசுறது டேலண்டோ, முன்னால உள்ளவனை எப்படி அளக்கணும், இவன் என்ன மாதிரி யோசிப்பான், இவனுக்கு என்ன பதில் சொல்லலாம், இந்த ஆற்றல் இல்லாம இருக்கும். அதனால சில நம்ம பார்க்கிறோம் எல்லா இடத்துலையும் சரியான ஆளை பிடிச்சி கேட்டுருவாங்க. ஐயோ என்ன நடந்துன்னு சொல்லணும்னா அவன் உடனே என்ன செஞ்சிருவான் சொல்லி, அவனுக்கு உண்மை சொல்ற பண்பெல்லாம் இல்லை, அதை தவிர அவனுக்கு வேற எதுவும் தெரியாது. அது நல்லது.
அது என்ன, அதான் நல்லது. அது அவனுக்கு அதை தவிர வேற எதுவும் தெரியாது. சொல்லுன்னு சொல்லி கொஞ்சம் அரட்டினா என்ன செஞ்சுவான், சொல்லிடுவான். இதனாலையும் உண்மை சொல்லுவாங்க. ஆனா கஅப் இப்னு மாலிக் சொல்றாரு, வலக்கது ஊதி துஜதலன், எனக்கு நல்ல விவாத அறிவும் இருந்தது என்றார். வலக்கது ஊதி துஜதலன், எனக்கு நினைச்சிருந்தா அதை பிரட்டி ரசூலுல்லாஹ்களுக்கு விளங்கப்படுத்தக்கூடிய ஆற்றல் எனக்கு இருந்தது. நான் அப்படி பேசுற டைம்ல சும்மா அப்படி ஒரு பயத்துல நான் சொல்லல, நினைச்சிருந்தால் வேறு விளக்கம் சொல்லி ரசூலுல்லாஹ் திருப்தி படுற அமைப்புல சொல்லிட்டு வரக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டு. ஆனா உண்மைதான் சொல்லணும் அப்படின்னு முடிவெடுத்து போய் உண்மையை சொல்லிட்டார். அல்லாஹ்வின் தூதரே, இதுதான் காரணம். எல்லாம் இந்த விவசாயம் தான். விவசாயத்தை பார்த்து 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 அதிலேயே உட்கார்ந்து என்ன செய்யல, நான் வரவில்லை அல்லாஹ்வின் தூதரே. நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமஹாதா ஃபகத் சதக் அப்படின்னாரு. இவர் உண்மை உரைத்தார். மத்தவங்க யாருக்கும் சொல்லல ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை, அவங்களெல்லாம் விட்டுட்டாங்க ரசூலுல்லாஹ். ஆனால் இவர் என்ன செஞ்சிட்டாரு, உண்மை சொன்னார். நீங்க போய் உட்காருங்க, அல்லாஹ்வுடைய தீர்ப்பு வரும் வரைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னது, அல்லாஹ்வுடைய தீர்ப்பு வரும் வரைக்கும் நீங்க உட்காருங்கன்றாங்க. குடும்பத்தினர் வாராங்க. அடுத்த கட்டம் பாருங்க, உண்மைக்குரிய சோதனை நான் சொல்ல, முதல் கட்டம் விளங்கிட்டீங்க, ரெண்டாவது செய்தி பாருங்க. குடும்பத்தினர் வாராங்க, வந்து சொல்றாங்க, என்ன காரணமா இதை ஏத்துக்க நீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துட்டு, உங்களுக்கு நம்ம தான் உண்மையில் இருக்கேன்னு நினைச்சாலும் பக்கத்துல உள்ள விட மாட்டான். விளங்கிட்டா? உங்களுக்கு என்ன வந்துட போகுது, நீங்க ஏத்துக்கண்டிருந்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, உங்களது பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானாக சொல்ல போறாங்க. அதுல இந்த பொய்யும் சேர்ந்து அல்லாஹ் மன்னிச்சிருவானா இல்லையா அப்படி சொல்றாங்க அவங்க. நீங்க இப்படி சொல்லி இருக்க, இந்த பொய்யை சொல்லி இருக்க, அல்லாஹ் உங்களோட பாவத்தை மன்னிப்பானாக ரசூலுல்லாஹ் சொல்ல போறாங்க. அதுல உங்களோட இந்த இதுவும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கும், மன்னிக்கப்பட்டிருக்கும். அப்படி சொல்லாம இப்படி செஞ்சிருக்க, எத்தனையோ பேர் போனாங்க, அதுல ஒரு ஆளா நீங்க இருந்திருக்கலாமேன்னு சொல்றாங்க. சொல்றாரு, எந்த அளவுக்குன்னா அதை திருப்பி போய் ரசூலுல்லாஹ்கிட்ட சொல்லுவோமான்னு நினைச்சேன். திருப்பி போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அதெல்லாம் இல்ல அப்படின்னு அவருக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு அர்த்தம். இந்த விவாத அறிவு எப்படி இருக்கு, ஏற்கனவே ஏத்துக்கண்டதை திருப்பி பிரட்டி இல்லைன்னு சொல்லணுமே, அதுக்கு ஒரு விவாத அறிவு இருந்தா சொல்லலாம். அதை விவாத அறிவு ஒன்று இருந்தா என்ன சொல்லலாம். எப்படி சொல்றது, ரெண்டா பிரிச்சு விடுறது. எதுவாக இருந்தாலும் ஏத்துக்கண்டது இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன செய்யணும், ஏற்கனவே ஏத்துக்கண்டது ரெண்டா அது ரெண்டு வகை, எதை ஏத்துக்கணும் எதை ஏத்துக்கலன்னு ஆயிரும், முடிஞ்ச அவ்வளவுதான். எதை ரெண்டா பிரிச்சு விட்டீங்கன்னா ஒரு சைடால அது போயிடும், அப்படித்தானே? எதையும் நீங்க எந்த ஒரு சப்ஜெக்டையும் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டு அதை திருப்பி விவாதத்துல மறுபடியும் மாறி பேசணும் என்ன செய்யறது, ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னா எல்லாம் அடங்கிடும் அர்த்தம். அது ரெண்டு வகையில் இருக்குது. இது முதலாவது வகை ஏற்றுக்கொள்ளப்படுது, ரெண்டாவது ஏற்றுக்கொள்ளப்படலைன்னா அதோட அதை என்ன செஞ்சிடும், அவுட் ஆயிரும். அதனாலதான் அவர் சொல்றார், திரும்பி போய் நான் என்ன செஞ்சு நினைச்சேன், அல்லாஹ்வின் தூதரே இது அது அதெல்லாம் இதான் விளக்கம்னு சொல்றதுக்கு நான் நினைத்தேன் இவங்க சொன்ன அளவுல. உடனே நான் என்ன கேட்டேன்னா, பாரு சோதிக்கப்படுறாரு, எல்லாத்துக்கும் ஒரு செகண்ட் தான் இடைவெளி, போயும் இருக்கலாம் போகாமலும் இருக்கலாம்.
அவர் இன்னும் உண்மையாளருக்கு ஆதாரம், அவர் உண்மை சொன்னார்ன்றது அல்லாஹ்வே சொல்லிட்டான். இதெல்லாம் சொல்லாம இருந்திக்கலாம். அவர் நான் உண்மைன்னு தான் உறுதியாவே இருந்துட்டேன், திருப்பி போகல நான் நினைக்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லிக்கலாம். அதை கூட அவர் சொன்னார், திருப்பி போக நினைச்சேன்னு சொல்றாரு. திருப்பி போக நினைச்சேன். சிலர் என்ன செஞ்சா சக்சஸ் கிடைச்சிட்டா அந்த வழியில் அவர் செஞ்ச எல்லா தவறையும் மறைச்சு விட்டுருவாங்க. நான் பிறந்ததுல இருந்தே இப்படித்தான்வாங்க அந்த மாதிரி. ஆனா அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இந்த போற ரூட்ல நான் என்னென்னலாம் நினைச்சேன், பொய்யும் சொல்ல நினைச்சேன் என்றார். பொய்யும் சொல்ல நினைத்தேன். ஆனா உடனே கேட்டேன், எனக்கு வந்த மாதிரியான நிலை வேற யாருக்கா வந்திருக்கான்னு கேட்டேன். ரெண்டு பேருக்கு வந்திருக்குது. இதே வார்த்தை ரசூலுல்லாஹ் இன்னும் ரெண்டு பேருக்கு என்ன செஞ்சாங்க சொன்னார்கள். அவங்க உண்மை உரைத்தாங்க. உடனே நான் சொன்னேன், அல்லாஹ் எங்களுக்கு ரெண்டு பேர்லயும் முன்மாதிரி வச்சுக்கிறான், நான் போகல, நான் போகவில்லை, இதுதான் கடைசி அப்படின்னு நான் நின்ட்டேன். நான் இதனால மற்றவங்கெல்லாம் ஃப்ரீயா இருந்தான். யாரு பொய் சொன்னாங்களோ அவங்களாம் மதீனால என்ன செய்யறாங்க, ஃப்ரீயா இருக்கிறான். உண்மை சொன்னவர்கள் 50 நாட்கள் சோதனை. எப்படி இருக்கும்? 50 நாட்கள் சோதனை. அதுதான் உண்மை. உண்மைக்குரிய அழகு அதுதான். உண்மைக்குரிய அழகு என்ன? உண்மையால எந்த பாதிப்பும் இல்லைன்னா பொய்யனும் உண்மையும் சமனாயிருவாங்களே எப்பயுமே. அதான் ஒரு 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 அறிஞர் சொல்றாரு, கஷ்டம் என்பது வெற்றியில் இல்லை என்றால் இந்த உலகத்தில் வெற்றியாளர் தோல்வியாளர் என்ற வித்தியாசத்தில் எந்த பிரயோசனம் என்னது இல்லாம இருந்திருக்கும். அதான் கஷ்டமே இல்லை என்று. அதே மாதிரி உண்மைக்கு இப்படி ஒரு சோதனை இல்லையேண்டா எல்லாரும் உண்மை சொல்லிட்டு போயிருப்பாங்க. கஷ்டத்தால தான் நிறுத்துறது. 50 நாட்கள். எத்தனை நாட்கள்? 50 நாட்கள். மனைவியை ஒதுங்கி நிக்க சொல்லி எல்லாமே அவ்வளவு சோதனை அவர் என்ன செய்து 50 நாட்கள். அந்த வரலாறு வேறு. இப்ப அதுக்கு பின்னால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிச்சு கஅப் இப்னு மாலிக்குக்கு மன்னிச்சுட்டேன் என்ற குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்குறான். இன்றைக்கு அவர்களை பற்றி நாம் இந்த வசனத்தோடு அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஞாபகப்படுத்தி ஒரு ஆளை அந்த ஆறாறு வசனத்துல ஒருத்தருக்கு அல்லாஹ் இடம் கொடுக்கிறானே, பாராட்டி இடம் கொடுக்கிறானே, அது எவ்வளவு பெரிய ஒரு இடம். அப்ப அதுக்கு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? கூனு மஅஸ்ஸாதிகீன். அல்லாஹ் அந்த வசனத்தை எப்படி முடிக்கிறான்டா, நீங்கள் உண்மையாளர்களில் இருந்து கொள்ளுங்கள். தவறு செஞ்சு அல்லாஹ் மன்னிச்சிட்டான் அல்லாஹ் சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, கூனு மஅஸ்ஸாதிகீன், நீங்கள் என்றைக்கு உண்மையாளர்களில் இருந்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் தவறு செஞ்சது அதுல ஒரு பிழை விட்டார் தான், ஆனா அதையும் அவர் என்ன செய்யல, போராடி அந்த இடத்துல வேற விளக்கம் சொல்லாம நீங்கள் உண்மையாளர்களில் இருந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்றான். இதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹ்கிட்ட வாரார் கஅப் இப்னு மாலிக். கஅப் இப்னு மாலிக் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து என்ன வார்த்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாருன்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதரே, இன்னமா நஜ்ஜானி அல்லாஹு பிஸ்ஸித்க், அல்லாஹு தஆலா என்னை காப்பாற்றியது எல்லாம் அதாவது உண்மையை கொண்டுதான் காப்பாற்றுகிறான். இன்னைக்கு என்னை அல்லாஹ் காப்பாத்தின எதை வச்சு? உண்மையை கொண்டுதான் அல்லாஹு தஆலா என்னை காப்பாற்றி இருக்கிறான். வ இன்ன மின் தௌபதி அல்லா உஹத்திஸ இல்லா சித்கன்.
இந்த தௌபாவுக்கு ஒரு வாக்காக நான் சொல்லிக் கொள்கிறேன், இதற்கு பின்னால நான் உண்மையை தவிர வேற எதுவும் பேச மாட்டேன். அதாவது மனிதனுக்கு சாதாரணமான பேச்சில் வருமே சில வார்த்தைகள், இதுகளில் கூட நான் என்ன செய்ய மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். எந்த பாதிப்பும் இல்லாட்டியும் சரி நான் என்ன செய்ய மாட்டேன், நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், உண்மைதான் சொல்வேன். இதான் என் தௌபா, இதான் என் தௌபா அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்லா சிதுக்க மா பக்ஷித்து, நான் உயிரோடு இருக்கும் காலம் எல்லாம் நான் உண்மைதான் சொல்லுவேன். இப்ப சொல்லிட்டு கஅப் இப்னு மாலிக் இந்த செய்தி எப்ப சொல்றாரு? ரசூலுல்லாஹ் மௌத்தாகி, அபூபக்கர்லாம் மௌத்தாகி பிற்காலத்துல சொல்றாங்க. அப்ப அவ்வளவு காலம் அவரு சோதிக்கப்பட்டிருப்பார். தபூக்குடைய காலத்திலிருந்து பாருங்களேன், ஒரு கிட்டத்தட்ட 10, 15, 20 வருஷம் வைங்க. இந்த செய்தி எப்ப சொல்றாரோ அவர் சொல்றாரு, ஃபவல்லாஹி மா அஅலமு அஹதம் மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்கள்ல எனக்கு எவரையும் தெரியாது. அப்லாஹுல்லாஹு ஃபீ சித்கில் ஹதீஸி முந்து தக்கர்து ஸாலிக லிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ஸன மிம்மா அப்லானி. நான் ரசூலுல்லாஹ்ங்கள்ட்ட இந்த வார்த்தையை சொல்லிட்டு வந்தேனே, என் தௌபா, நான் இதுக்கு பிறகு உயிரோடு வாழும் காலம் வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், ஒரு பொய் சொல்ல மாட்டேன், உண்மைதான் என்ன செய்வேன் சொல்லுவேன் நான் சொல்லிட்டு வந்த நாள்ல இருந்து இன்று வரைக்கும் நான் உண்மையில் சோதிக்கப்பட்டதை போல எந்த ஒரு முஸ்லிமும் சோதிக்கப்பட்டிருப்பான் என்று எனக்கு தெரியவில்லை. நான் சோதிக்கப்பட்டதை போல, அதுக்கு பின்னால உண்மையில் சோதிக்கப்பட்டதை போல வேற எந்த முஸ்லிமுக்கும் என்ன செஞ்சிருக்காது, அப்படி ஒரு சோதனை வந்திருக்காதுன்றது. அப்படின்னா உண்மை சொல்றது மிகப்பெரிய சோதனை அர்த்தம். அவர் வாழ்ந்த அந்த 10, 15 வருஷத்துல அந்த உண்மைதான் சொல்லுவேன் என்று முடிவு எடுத்ததுனால அவர் பட்ட கஷ்டங்கள் சில இடங்கள்ல லேசா வெளியாகிக்கலாம், லேசா என்ன செஞ்சிருக்கலாம், வெளியாக இருக்கலாம். அதே போல ரசூலுல்லாஹ் 3 இடத்துல பொய் சொல்லலாம்னு அனுமதி தந்தாங்களே, அந்த 3 இடத்துல இவர் என்ன செய்வாரு, உண்மைதான் சொல்லுவார். ஏன் நான் பொய்யே சொல்ல மாட்டேன்னு தான் ரசூலுல்லாஹ் வாக்கு சொல்றாரு. அதனால எல்லா இடங்களிலும் உண்மை சொன்னதனால் முஸ்லிம்களில் என்னை போல உண்மையில் சோதிக்கப்பட்டவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்றார். அவ்வளவு நான் என்ன செஞ்சேன், சோதிக்கப்பட்டேன் என்று சொல்லி இந்த வார்த்தை உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க. அந்த வார்த்தை ஃபவல்லாஹி மா அஅலமு அஹதம் மினல் முஸ்லிமீன அப்லாஹுல்லாஹு ஃபீ சித்கில் ஹதீஸி முந்து தக்கர்து ஸாலிக லரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ஸன மிம்மா அப்லானி. என்னை அல்லாஹ் தஆலா சோதித்த அளவுக்கு வேற யாரையும் சோதித்ததாக தெரியாது. மா தஅம்மத்து முந்து தக்கர்து ஸாலிக லிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா யௌமி ஹாதா கதிபன். இந்த வார்த்தையிலையும் ஒரு இது இருக்குது. அன்று தொடக்க இன்று வரைக்கும் நான் வேணுமென்று எந்த பொய்யும் சொன்னதில்லை. அதிலே உண்மையை சொல்றார். பாருங்க, அந்த வார்த்தையை பாருங்க. அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் நான் வேணுமென்று ஒரு பொய் சொன்னதே இல்லை. ஏன்? தெரியாம பொய் வந்திருக்கலாம். அப்ப அதை எப்படி சொல்லணும்? அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் எந்த ஒரு பொய் நான் சொன்னதில்லை, அது பொய்யா போயிடும். அது என்ன செஞ்சிடும்? பொய்யா போயிடும். அவர் சொல்ற மா தஅம்மத்து, நான் அன்று தொடக்க இன்று வரைக்கும் வேணுமென்று எந்த பொய்யும் என்ன செய்ததில்லை சொன்னேன். அதான் எனக்கு தெரிய நான் பொய் சொன்னதில்லை. தெரியாம என்ன செஞ்சிருக்கலாம், பொய் சொல்லி இருக்கலாம் என்ற வார்த்தை என்ன செய்றாரு, சொல்லுகிறார். சொல்லிட்டு சொல்றாரு, வ இன்னி லஅர்ஜு ஐ யஹ்ஃபதனி அல்லாஹு ஃபீமா பகீத். எஞ்சி இருக்கக்கூடிய காலத்தையும் அல்லாஹு தாலா இந்த உண்மையிலேயே என்னை பாதுகாக்க வேண்டும் நான் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறேன், பிரார்த்தனை செய்கிறேன் அப்படி என்று சொல்லி அந்த சூரத்து தௌபா, அதாவது 110 117 தொடக்கம் 119 சொல்லிட்டு பாருங்க. அவர் பொய் உண்மையை பத்தி இன்னும் எவ்வளவு கதைக்கிறாரு. ஃபவல்லாஹி மா அன்அமல்லாஹு அலைய மின் நிஅமத்தின் கத்து பஅத அன் ஹதானி லில் islam. இஸ்லாத்திற்கு அல்லாஹ் என்னை நேர்வழி காட்டிய பின்னால அல்லாஹ் எனக்கு செஞ்ச மிகப்பெரிய நிஅமத் என்ன தெரியுமா? நான் இஸ்லாத்துக்கு வந்த பின்னால எனக்கு islam ஒரு பெரிய நிஅமத். இஸ்லாத்துக்கு வந்த பின்னால் அல்லாஹ் செய்த மிகப்பெரிய நிஅமத் அஅதம் ஃபீ நஃப்ஸி மின் சித்கி லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ரசூலுல்லாஹ்கிட்ட உண்மை சொன்னேன் பாருங்க, அதான் அல்லாஹ் எனக்கு செஞ்ச பெரிய நிஅமத் என்றார். அந்த இடத்துல சறுக்கி இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படித்தானே? கெட்ட நண்பர்களால, சிலருடைய தூண்டுதலால, எப்படியோ நான் சறுக்கி இருக்க வாய்ப்பு இருக்கு. உண்மை சொன்னேன் பாருங்க அந்த இடத்துல, அது போல ஒரு நியாமத் நான் இஸ்லாத்துக்கு வந்த பின்ன எனக்கு கிடைக்கல என்றார். இந்த அவ்வளவு மாற்றத்தோட லைஃப்ல என்ன செஞ்சது, அந்த சின்ன life, அந்த சின்ன ஒரு அந்த சம்பவம் என்ன செஞ்சது ஏற்படுத்தி இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சொல்லிட்டு சொல்றாரு, அதாவது அன் அகூன கதப்து ஃபஅஹ்லிக், மற்றவர்கள் அழிந்தது போல பொய் சொல்லி நான் அழியாமல் நான் உண்மை சொன்னேன், அது போல எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை என்று சொல்லி அவர் சொல்லி காட்டுறார். சஹீஹ் புகாரில 4418வது இலக்கம்.